Welcome to Sasi media. அதாவது இந்த வீடியோவில் மூணு டாபிக் பேச போகிறோம். கிறிஸ்மஸ் தாத்தா சாண்டா கிளாஸ் யார், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேவ் இன்னைக்கு யாரானா அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு விஷயம், பார்வதியுடைய அம்மா வருகையும் பார்வதியுடைய கேம் என்ன ஆக போகுது, Kamruddin Parvathi-க்கு பண்ணது துரோகமா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னென்னா உள்ள கண்டென்ட் கிடையாது. இன்றைக்கின்னு பார்த்து நேற்று நைட்டு தான் நான் ஃபுல்லாக தூங்கிட்டேன்னா இன்றைக்கி ஃபுல்லாக முழிச்சு தான் இருக்கிறேன். நேற்று நைட்டு விடிய விடிய மற்ற நள்ளிரவு வீடியோன்னா முழிச்சிருப்பேன், மதியான நேரத்தில் தான் தூங்குவேன். இன்றைக்கி அந்த ஒரு இது இல்லாதனால சரி நம்ம ஏதாவது பேசி வைப்போமே அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய புது ஆடியன்ஸ் வரீங்க, நமக்கு சேனலில் காட்டுதுங்க நிறைய புது ஆடியன்ஸ் வரீங்க அப்படின்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒருத்தவனும் பார்க்க மாட்றான், புது ஆடியன்ஸ் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக்கு ஹைப்பு இதெல்லாம் பண்ணுங்க மக்களே. பண்ணிங்கன்னா தான் இன்னும் ரெண்டு பேருக்கு இந்த வீடியோ போகும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, யாருமே நம்ம புது சேனல் நான் வந்து போட்டதை பற்றி யாருமே எதுவுமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லவே மாட்டுறீங்க. புது சேனல்ன்ற இன்னொரு சேனலை பற்றி உங்களுக்கு அதில் கருத்துக்கள் இல்லையா, இல்லை வேறு ஏதாவது அதுக்குள்ளே போகலையா, இல்லை வேறு ஏதாவது அதை மாட்டலாமா அப்படின்னு யாருமே சொல்லலை. சரி, இந்த வீடியோ கீழேயாவது அதை பேசுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, சாண்டா கிளாஸ் யார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், சௌந்தர்யா. டேய், காலையில் ஏந்திரிச்ச உடனேயே முதல் வீடியோவில் நான் அதை பேசிட்டேன்டா, நீங்கள் லேட்டாக அதை போடுறீங்கடா, இது ரொம்ப தப்புடா, பார்த்துங்கடா, ப்ரொமோ தாண்டா ஃபஸ்ட்டு வரணும், ரிவ்யூவர் அதுக்கப்புறம் தாண்டா வரணும், இப்போ உல்ட்டாவாக போயிட்டுருக்குடா, ரிவ்யூவர் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொமோ விட்டுக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு அதை பார்க்குறதுல என்னடா ஆர்வம் இருக்கும். ஏன்னா என்னை தாண்டி நிறைய அப்டேட் கொடுக்குறவர் இருக்கான். நான் வந்து மக்களே இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது, டெல்லியில் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை வச்சு நான் இதை கேட்டு கேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ சென்னையில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ அப்டேட் கேட்டு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பான். இவனுங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க தொடர்ந்து. சரி, இதை விடு விட்டுருவோம். அதாவது சபரி ஃபஸ்ட்டு சேவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு பேரை சேவ் பண்ணுறாரு இல்லையா, அதுக்கப்புறமேட்டுக்கு சாண்ட்ராவையும் கனியையும் சேவ் பண்ணுறாரு. மற்றவங்க எல்லாரையுமே டீலில் விட்டுருக்காரு, ஓகேவா. அதுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் நல்லா நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இதில் அமித் Kamruddin அவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு சேவ் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சாண்ட்ரா கனி இவங்க ரெண்டு பேரையுமே வந்து சேவ் சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு மூன்று பேர்கள், பாக்கி எல்லாமே டீலில் விட்டுருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத், சபரி இவங்க ரெண்டு பேரும் முதல் சேவாக இருக்க வேண்டும். ஏன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ், இதில் இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தவங்க வெளியில் இருக்கணும், பாக்கி எல்லாரையுமே வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்றவங்க எல்லாமே டீலில் தான் உட்காந்துருந்தாங்க. திவ்யா அதில் உட்காந்துருக்காங்களா இல்லைன்னு தெரியல.
ஆனால் கானா வினோத்தும் இவங்களும் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும் இல்லையா, இப்படி தான் போகுது. எனக்கு தெரிஞ்ச வரையும் இது கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது, நானாக யோசித்து சொல்கிறேன். கானா வினோத் சவரி வந்து ஃபஸ்ட்டு சேவ் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். அதாவது இன்றைக்கி நைட்டு கன்ஃபார்மாக வந்து ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் உண்மையாகவே இன்றைக்கி நைட்டு அதை உட்காந்து பார்த்து போடணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன க Kamruddin Parvathi அந்த ஒரு ஃபைட்டு தான் போக போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பார்வதி சில விஷயங்கள் கண்டிப்பாக பேசுவாங்க. இவனுக்கு வந்து விஜய் சேதுபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டார், ரைட்டா, நீ பார்த்துக்கோ உன் கேமை வந்து முடிச்சு விட பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதை அவன் வந்து மைண்டில் ஏற்றிக்குவான். அவனே தான் சொல்லிட்டானே, அதாவது என்னுடைய கேமை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, என்னுடைய கேமை வந்து முடிச்சு விட ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும், பலூன் டாஸ்கில் வந்து நான் ஜெயித்ததை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீ தானே போய் உதச்சி உடைச்ச, நீயும் உடைச்சிருக்க இல்லையா? அப்போ அவங்க வந்து வெளியில் வந்து கேட்டாங்க, சந்தோஷமாக இருக்கா, தப்பாக இருக்கா, வருத்தமாக இருக்கா அப்படின்னு. என்னை ஜெயிக்க விடாமல் நீ ஜெயிச்சிட்ட அப்படிங்கிற ஒரு வருத்தமாக கூட இருக்கலாம் இல்லையா? நீயே என் பலூனை உடச்சிட்டு நீயே ஜெயிச்சிட்டியே அப்படிங்கிற ஒரு வருத்தமாக கூட இருக்கலாம். பட் இதில் என்ன சொல்ல வரேன்னா, Kamruddin வர்சஸ் பார்வதி இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க. உள்ளே அதுங்க ரெண்டு பேரும் பண்ணதுக்கு இவனுங்க வெளியில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, கண்டென்ட் தான் இல்லையே, கொஞ்சம் தலையை நுழைச்சி பார்க்கலாமே அப்படின்னு வந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதியை குற்றம் சொல்வது இந்த விதத்தில் வந்து கொஞ்சம் தப்பு. ஏன்னா போன வாரம் அவன் வந்து அவங்க எமோஷ்னலாக ஐயோ எங்கே போனாலும் அந்த விஷயத்தை எடுக்க வேண்டியிருக்கு மக்களே, தயவு செஞ்சு என்னை தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. அந்த நாய் குலைச்சது இல்லை, அந்த நாய் குலைச்சதுக்கு அப்புறம் அவங்க உட்காந்து அழுதது ஓகே, அதை அதை பேச வேண்டாம், ஏன்னா அதை மறந்துடுவோம் நம்ம. ஆனால் விஜய் சேதுபதி எதுக்காக அதை சொன்னாருன்னு அதையும் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் மூளைக்கு மூளை ஏதாவது போய் பண்ணுவீங்கடா, அதெல்லாம் எடுத்து போடுறதா எங்கள் வேலைன்னு. அப்போ எதுக்கு பார்வதி க்ளோஸ் வச்சு க்ளோஸ்அப் வச்சாங்கன்னு. ஓகே, அது உங்களுக்கு புரியலை, எனக்குமே அது புரியலை, யாருக்குமே அது புரியலை, எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம். இந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அழுகுறாங்கல்ல, அடுத்த நாள் காலையில் போய் நீ என்ன பேசுகிற அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் Kamruddin ஃபாலோவர்ஸ் வந்து யோசித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு யோசித்து பாருங்கள். அவன் போயிட்டு என்ன சொன்னான் அப்படின்னா, நான் பார்த்தேன் அதை, அதை வீடியோவை கூட போட்டிருக்கேன். அவன் வந்து அங்கே சொன்னது, பார்வதி நீ கவலைப்படாத, டவுன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அம்மா வந்து அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன், நான் என்ன இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ரிங்கு மாற்றிக்கிறோம் அப்படிங்கிற வரைக்கும் அவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசியிருக்கான். எதுனா பொதுவாக இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப அவன் இறங்கி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம மோதிரம் மாற்றிக்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு வரதட்சணை கொடுக்கறது, வரது போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கும் பொழுது அது வந்து அந்த பலூனை உடைச்சது அவங்களுக்கு அது மேபி தப்பாக தோணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த புரிதெல்லாம் எனக்காக வரல. நான் யோசித்து பார்க்கும்போது சாண்ட்ராவுக்கு ஒரு மனநிலைமை வந்தப்போ ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க, அது வரும் அப்படின்னு. என்னை விட வயசில் பெரியவங்களாக இருப்பாங்க போல், அந்த மாதிரி தோணும். ஒரு லேடி தான் போட்டிருந்தாங்க, பேர் சரியாக தெரியல.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் சில சமயங்களில் தோணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியான்னு கேட்க வேண்டாம். அவன் அடுத்த நாள் அவங்கக்கிட்ட பே அவங்க அழுகும்போது இவன் சொன்ன அந்த வார்த்தை மேபி ரொம்ப கனெக்ட் பண்ணியிருக்கலாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். ஒரு புதுவிதமான ஒரு சில விஷயங்கள் அது லவ்வாக கூட உருவாயிருக்கலாம் இல்லையா? நம்ம எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டு பார்க்க தேவையில்ல. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அவன் அப்படி பேசியிருக்கான். தப்பு யார் மேலே அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் ஒரு ஹோப் கொடுத்துட்டு டக்குன்னு அவன் அப்படி பண்ணது கூட அவங்களுக்கு வந்து ஒரு வருத்தமாக இருந்திருக்கலாம். அதை கூட அவங்க அதை வெளிப்படுத்தியிருக்கலாம். சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா அப்படிங்கிறது அது போயிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தப்புக்கு பொறுப்பேற்றுக்கிட்டான். பார்வதி வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. உடனே நீங்கள் கேட்கலாம், இது வந்து இது காதல் கிடையாது, இதெல்லாம் ஒரு வகையான கர்மம் அப்படின்னு. இங்கே பிரச்சனை காதலா கர்மமா காமமான்றது இல்லை. Kamruddin அண்டு பார்வதி இவங்க ஃபாலோவர்ஸ்க்குள்ளே ஒரு கோல்டு வார் போயிட்டே இருக்குது. இதில் Kamruddin ஃபாலோவர்ஸ் பார்வதி இருக்கிறதுக்கு காரணம் Kamruddin தாண்டா, Kamruddin இல்லைன்னா பார்வதி இல்லடான்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, பார்வதியால் தாண்டா அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், இல்லைன்னா அவன் காடையாதடா அப்படிங்கிறாங்க. உண்மை அதுதானே. யார் யாரை யூஸ் பண்ணிக்கிட்டா, இதனால் டெவலப் ஆனது யார் அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். புதுசாக இந்த காதல் சப்ஜெக்டை நான் பேசுகிறதில்ல. உண்மையை சொல்ல போனால் Kamruddin பார்வதியை யூஸ் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறது தான். பார்வதியோடைய ஓட் பேங்கை அவன் வந்து பயன்படுத்திக்கிட்டான். எப்படி பார்வதி கா இவர் வாட்டர் மிலனை யூஸ் பண்ணாங்களோ அதே போல் இவன் Kamruddin அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? அவங்கள பல இடங்களில் ஒரு குழப்பமான மனநிலையிலேயே தான் அவனை வச்சுருந்தான். ஒன்று, போன வாரமே அவங்க கேட்கும்போது வேணான்னா வேணான்னு சொல்லிட்டு போயிடுறா, வே ஆமான்னா ஆமான்னு சொல்கிறா, இடையில வந்து இது பண்ணாதடா அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க கூட சண்டை போட்டுட்டு அரோரா கூட ஓடி போய் வெறுப்பேற்றிக்கிட்டு நிற்பான். இப்போ அரோரா இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும் இவன் பார்வதி பக்கத்தில் நிற்கிறான்னா அதுக்கு காரணம் அரோரா அங்கே அவனை சேர்த்துக்கிறது இல்லை. புரியுதுங்களா? அரோரா சேர்த்துக்கிட்டா இந்நேரத்துக்கு பார்வதியை விட்டுட்டு அவன் ஓடி இருப்பான் அப்படிங்கிறது தான். இது என்னுடைய புரிதல். உங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருந்தால் அதை நீங்கள் வச்சுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவன் வந்து அவங்கள யூஸ் பண்ணி கேம் ஆடி இருக்கான். ஏன்னா அவங்க அக்கா சொல்கிறாங்களே, அவனுடைய எக்ஸ் மாதிரி பார்வதி கிடையாதுன்னா அப்புறம் எதுக்கு பச்சையாக வந்து நீ பொய் சொல்லியிருக்க, அப்போ நீ பொய் சொல்லியிருக்கன்னு உங்கள் அக்காவே சொல்லிட்டாங்க இல்லையா? அது ஒன்று. ரெண்டாவது, பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா வந்து உண்மையை சொன்னால் அதுலேருந்து அவங்க விலகி வந்து ஒரு கேம் ஆடினா டாப் ஃபைவ்ல அவங்க இருக்க. நான் ஏன்னா போன வீடியோ தான் டாப் ஃபைவ்ல அவங்கள போட்டிருக்கேன். டாப் ஃபைவ்ல அவங்க வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த டாப் ஃபைவ்லேயும் அவங்க வரமாட்டாங்க. அவங்க அம்மாவுடைய வருகையும் அதில் பார்வதிக்கு கொடுக்க போகிற சில அட்வைஸை அதை அவங்க கரெக்டாக எடுத்துக்கிட்டால் டாப் ஃபைவ்ல அவங்க கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டேல், நேக்கு அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ திரும்பவும் Kamruddin கூட சுற்றினீன்னா கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல பார்வதி கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கங்கிறத நான் எழு அடித்து சொல்கிறேன். இன்னொரு விஷயம், கமருதீன்கிட்டேருந்து வெளியில் போன அரோரா இந்த வாரம் டாப் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் டாப் டூக்கு வந்துட்டாங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அவங்களுடைய அந்த அசுர வளர்ச்சியை யோசிச்சு பாருங்கள். கமருதீன்கிட்டேருந்து வெளியில் வந்து அவங்க எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்னு. இவங்க கமருதீன்கிட்ட மாட்டிக்கிட்டு வெளியில் வரதா உள்ளே போகிறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பார்வதியுடைய நிலைமை. ஸோ இதை எனக்கு ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க பார்வதியை வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணி, விமர்சனம்லாம் பண்ணலை, நிறைய இடங்கள்ல நான் கமருதீனை தான் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய புரிதல். ஒருவேளை பார்வதி இதை எடுத்து மேலே போவாங்களா, இல்லை Kamruddin கூட இருந்து ஜோடியாக அடுத்த வாரமோ இல்லை அடுத்த வாரமோ வெளியில் போவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.